தந்தூரி சிக்கனுங்க, the best chicken ever.
ஆச்சாலே மச்சம்ம கமாலே அலே ஆச்சாலே மச்சம்ம கமா.
ஒரு கவிஞர் எழுதியிருக்காரு, இந்திய பாரம்பரியம் உலகம் ரசிக்கும் சுவை. புளிச்ச தயிர், இஞ்சி, பூண்டு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், கசூரி மேத்தி போன்ற பல்வேறு மசாலாக்களால் செய்யப்படும் நம் நாட்டு நெசவு. எப்படி எழுதியிருக்காரு பாருங்க, நம் நாட்டோட நெசவாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆனாட்டு அக்கண்ணா.
குந்தன் லால் மோதி மஹால் உணவகத்தில் தந்தூரியின் தந்தை குந்தன் லால் குஜ்ரால் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் அந்த தந்தூரி. அந்த ஊர் பேர் வந்து தந்தூர். அங்கேருந்து வந்ததுனால அந்த சிக்கனுக்கு பேர் தந்தூரி சிக்கன் நம்ம சொல்கிறோம். மனுஷன் அப்புறம் தாங்க வர்றான் விஷயத்துக்கு. மண்ணுச்சட்டியில் தகதகக்கும் தணலில் உருவாகி நமக்கு உணவாகும் கமகமக்கும் உணவு தந்தூரி சிக்கன். எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க, மண்ணுச்சட்டியில் தகதகக்கும் தணலில் உருவாகி நமக்கு உணவாகும் கமகமக்கும் உணவு தான் தந்தூரி சிக்கன். மசாலா ரெடி பண்ணி அதை ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை எடுத்து அதை த தணலில் போட்டு வேக வச்சு இதை செய்கிறது அவ்வளோ கஷ்டங்க. ரொம்ப ஈஸியாலாம் செஞ்சு முடிச்சிடல. இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, இல்லை நீங்கள் எங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஹோட்டலில் நல்ல தந்தூரி சிக்கன் சாப்பிட்ருக்கீங்களோ அந்த செஃப்புக்கு, உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்த செஃப்புக்கும் சேர்த்து ஒரு நன்றியை போட்டுட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.